சென்னை புறநகர் ரயிலில் போதை ஆசாமி ஒருவர் அருவருக்கத்தக்க செயலில் ஈடுபட்டதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், என்ன நடந்தது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை தாம்பரத்திலிருந்து கடற்கரை வரை செல்லக்கூடிய மின்சார ரயிலில் போதை ஆசாமி ஒருவர் அநாகரிக செயலில் ஈடுபட்டுள்ளார். இதனை வந்து ரயில் பயண ரயிலில் பயணித்த பயணி ஒருவர் அதை வீடியோ எடுத்து தனது சமூக வலைதளத்தில் பதிவு செய்த நிலையிலே அந்த காட்சி வந்து தற்போது பேசும் பொருளாகியுள்ளது. சென்னை தாம்பரத்திலிருந்து கடற்கரை நோக்கி சென்ற மின்சார ரயிலில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் பயணித்த பெட்டியில அதீத மதுபோதையில் இருந்த ஒருவர் அநாகரிகமாக நடந்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. குறிப்பாக சம்பவம் நடந்தபோது ரயிலில் பயணித்த பெண் பயணி ஒருவர் உடனடியாக ரயில்வே பாதுகாப்பு படையின் உதவி எண்ணை தொடர்பு கொள்ள முயன்றார். ஆனால் அழைப்பு கிடைக்காமல் போனதால மாற்று வழியே இல்லாமல் அந்த ஒன் த்ரீ நைன் என்ற ஹெல்ப்லைன் எண்ணை அழைத்துள்ளார். அப்போது இந்தியில் பேசிய ஒருவரிடம் இந்தி தெரியாது என்றும் எங்களுக்கு ஆங்கிலம் தெரிந்தவர்களுடன் இணைக்குமாறு அந்த பெண் பயணி கேட்டுள்ளார். ஆனால் அவ்வாறு இணைக்கப்படாமல் அலைக்கழிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதே போல அந்த பெண் பயணி இதனை வேதனையாக தனது சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தார். பொதுமக்கள் நிறைந்த ரயிலிலே இத்தகைய அநாகரிக செயல் நடந்ததும் இதையடுத்து உதவி எண்களுக்கு தொடர்பு கொள்ள முடியாததும் பயணிகளிடையே பாதுகாப்பு குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து ரயில்வே துறை வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. அந்த பட்டப்பகலில ஏராளமானோர் பயணிக்கக்கூடிய மின்சார ரயிலில் வந்து மது போதையில் ஒருவர் அநாகரிகமாக செயலில் ஈடுபட்ட சம்பவம் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி துஷால்.